விநாயகனே வெல்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு புத்தாண்டு பலன்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் புதன்கிழமை அப்படிங்கிற பொன் நாள்ல பிறக்குது நமக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப அந்த நன்னாளில நமக்கு இந்த இனிய புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்துல அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பல்வேறு விதமான பிரச்சனைகள், பல்வேறு விதமான கஷ்டங்கள் அப்படிங்கிறத நம்ம அனுபவிச்சிருப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திலாவது நமக்கு ஒரு விடுவு காலம் பிறக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், எந்த வகையில நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல முக்கியமான மூன்று கிரகங்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு அப்படிங்கிறது இந்த வருடத்துல இருக்காது. ஏன்னா மிகப்பெரிய கிரகங்களோட பெயர்ச்சி மூன்றும் ஒரே வருடத்துல நடக்குதுங்கிறதால மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. இதுவரைக்கும் கும்பராசியில இருந்துட்டு வந்த சனி இனிமேல் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. மே பதினாலாம் தேதி குரு வந்து ரிஷபராசியில இதுவரைக்கும் இருந்துகிட்டு இருந்தாரு. அதற்கு பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. மே பதினெட்டாம் தேதி ராகு வந்து மீனத்துல இருந்தாரு, கேது வந்து கன்னியில இருந்தாரு. மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராகு வந்து கும்பத்துக்கும் கேது வந்து சிம்மத்துக்கும் போக போறாங்க. இப்படிப்பட்ட கிரகங்களோட அமைப்புல தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்குது. துலாம் ராசிக்காரர்களுக்கும் துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம், அதாவது புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். உச்சத்தை தொடக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ரிஷபமும் துலாமும். ரிஷப ராசிக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய மூன்று கிரகங்களான சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மூன்று பெயர்ச்சியுமே சிறப்பாக இருக்குது. அதனால துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஆண்டாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. இதுவரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்துட்டு வந்த சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறாம் இடத்துக்கு போறார். சனியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு வருவது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம். ஆறாம் இடம் அப்படின்னா ருணரோக சத்துருஸ்தானம். ருணரோக சத்துருஸ்தானம்னா கடன், நோய், பகையை குறிக்கக்கூடிய இடம். இதுவரைக்கும் நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு, கடனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு, எதிரிகளால தொந்தரவு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம். எவ்வளவோ கஷ்டப்பட்டு இருப்பீங்க கடனால, வெளியில சொல்ல முடியாத அளவு பல்வேறு பிரச்சனை கடனால உங்களுக்கு இருந்திருக்கும். அதே மாதிரி பகைங்கிறது எங்கேயும் போக வேணாம், வீட்டுக்குள்ளேயே இருக்கும். ஒரு விளையாட்டாக சொல்லக்கூடிய விஷயம் கூட வினயமாக மாறி அது பகையாக மாறி இருக்கும். அப்பேற்பட்ட பகை எல்லாமே மாறும். தாய் தந்தையருக்கெல்லாம் நோயால் அதிகம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. மருத்துவ செலவு அப்படிங்கிறது சொல்ல முடியாததாக இருக்கும். திடீர் திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லாமல் போகும். மருத்துவ செலவு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே தீரும் உங்களுக்கு. போட்டித் தேர்வு எழுதி விட்டவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். எழுதிக்கிட்டே இருந்திருப்பாங்க. நம்ம கூட சும்மா இருப்போம், ஆனால் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்குற கேள்விக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கும். என்ன எழுதிக்கிட்டே இருக்கிறா, வேலை கிடைக்கலையா அப்படின்னு கேள்வி வந்து நம்மளுடைய மனசை அப்படின்னு குத்தி கிழிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் பதில் அப்படிங்கிறது இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆறாம் இடம் வேலை வாய்ப்பையும் குறிக்கும். வேலை இல்லாமல் இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக காத்திருந்தவங்களுக்கும் வெளிநாட்டில் முயற்சி செய்துக்கிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த ஆண்டு கண்டிப்பாக உண்டு. பெண்டிங்கில் இருந்த சம்பள உயர்வு, ஊதிய உயர்வுலாம் கிடைக்க போகுது. எல்லா துறைகளுக்குமே ஒரு தேர்தல் அப்படிங்கிறது உண்டு. அந்த தேர்தலில் துலாம் ராசிக்காரர்கள்லாம் நின்னீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்குன்னு தான் சொல்லணும். சனி பகவானோட மூன்றாம் பார்வை ராசிக்கு எட்டாம் இடத்துல விழுது. அப்ப எட்டாம் இடம் அப்படிங்கிறது எதிர்மறை எண்ணங்களை குறிக்கும். நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க விடாம எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருந்திருக்கும். அந்த எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு அடியோடு மறைஞ்சு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக கிடைக்க போகுது இந்த ஆண்டு. பூர்வீக சொத்து பிரச்சனையும் இருந்திருக்கும். உங்களுடைய பங்கு பிரிச்சு தராம ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி அதை ஒரு சண்டையா மாத்தி உங்க கைக்கு வந்தே இருக்காது. அந்த பூர்வீக சொத்து இந்த ஆண்டு உங்களுடைய கைக்கு வந்து உங்களுடைய கடன் அடைப்பீங்க, தொழில் தொடங்குவீங்க, இல்லை ஒரு இடம் வாங்கி போடலாம், வீடு கட்டலாம். இந்த மாதிரியான செலவுக்கு உங்களுக்கு வந்து சேரும். இல்லையா ஒரு இன்சூரன்ஸ் தொகை, சம்பள பாக்கி தொகை, நீங்கள் எப்பயோ கொடுத்த பணம் இப்போ திரும்பி வர்றது, இந்த மாதிரி பணம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். கொஞ்சம் ச எச்சரிக்கை இருக்கணும். சனியின் ஏழாம் இடத்து பார்வை பன்னெண்டாம் இடத்துல கிடைக்குது. அப்போ வந்து எட்டாம் இடமும் மறைவிடம்தான், பன்னெண்டாம் இடமும் மறைவிடம்தான். பன்னிரெண்டுல கிடைக்கிறதால செலவுகளை கட்டுப்படுத்த முடியாம இருந்திருப்பீங்க இதுவரைக்கும். கடன் வாங்கி கூட செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை துலாம் ராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். ஆனா இனிமேல் அந்த செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். தண்ட செலவு வந்தால் தானே நீங்கள் செலவு பண்ணுவீங்க. தண்ட செலவு வராத போது நல்ல செலவாக தானே அது இருக்கும். அப்போ செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையும். இனிமேல் மருத்துவமனை செலவும் இனிமேல் இருக்காது. நோய் தீரும். வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது கிடைக்கும் இனிமேல். பன்னெண்டாயிரம் அப்படிங்கிறது தூக்கத்தையும் குறிக்கும். தூக்கம் வந்து தடைப்பட்டு போயிருக்கிறவங்களுக்கு இனிமேல் நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது இருக்கும். நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இனிமேல் தூக்கம் அப்படிங்கிறது குறையலாம். ஏன்னா நம்ம அடுத்து என்ன பண்ணலாம், நம்மளுடைய தொழிலை எப்படி முன்னேற்றத்துக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிற சிந்தனை அதிகமாக இருக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் அவங்களுடைய எண்ணங்கள் அதிகமாக ஓடுறதால தூக்கமின்மையால் அவதிப்படுவாங்க. பத்தாம் இடத்து பார்வை மூன்றாம் இடத்துல விழுது. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சிகள் ஸ்தானம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்லவே வேண்டாம், நிறைய முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளவு நான் தோல்விகளை சந்திச்சாலும் என்னுடைய முயற்சியை நான் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அப்போ உங்களுடைய முயற்சிகள் ஸ்தானத்தில் சனி பகவானுடைய பார்வை விழுவதால உங்களுடைய என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதற்கு தகுந்த பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. பயணம் அப்படிங்கிறது அதிகமாக செல்லக்கூடிய ஆண்டு. வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குவீங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களோடு அனுசரணையாக நடந்துக்குவீங்க. இனிமேல் மே பதினஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வரப்போகுது. இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஏன்னா எட்டாம் இடத்துல இருந்த குரு ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறாரு. ஓடுனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு அப்படிங்கிற பழமொழியும் உண்டு. ஒன்பதாம் இடத்து குருவால பல்வேறு சுபகாரியங்கள் உங்களுடைய குடும்பத்துக்குள்ள நடக்க போகுது. இதுவரைக்கும் தடைப்பட்டு போய்கிட்டு இருந்த சுபகாரியம் இனிமேல் நடக்கும். தொலைதூர பயணம், வெளிநாட்டு யோகம், வேலைவாய்ப்பு, ஆலய தரிசனம் இதெல்லாமே ஒன்பதாம் இடத்து குரு பகவானோட பார்வையால கிடைக்க போகுது. அதே மாதிரி நினைச்சதை நினைச்ச மாதிரியே செய்து முடிப்பீங்க. குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை ராசிக்கு நேரடியாக கிடைக்கிறதால தன்னைத்தானே அழகுபடுத்திக்க மாட்டாங்க. ஆமாம் போ, நம்ம வீட்டில் தானே இருக்கோம், வேலை இருக்குது அப்படின்னு அவங்கள கவனிச்சுக்கிறதுக்கு கூட நேரம் இல்லாத ஒரு சலிப்புத்தன்மை அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் அவர்களை வந்து நம்ம நல்லா இருந்தால் தான், நம்மளுடைய உடல்நலமும் நல்லா இருந்தால் தான் நம்மளால் வேலை செய்ய முடியும், வேலைக்கு போக முடியும், சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக வரும். மனதில் புதுசாக உற்சாகம் அப்படிங்கிறது பிறக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏனோ தானோ அப்படின்னு இருந்த வாழ்க்கை என்னால் இனிமேல் எல்லாமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற தைரியமும் நம்பிக்கையும் கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம். குருவின் ஏழாம் பார்வை மூணாம் வீட்டுக்கு விழுது. ஏற்கனவே சனியோட பார்வையும் அங்கே இருக்குது அப்படிங்கிறதால நெகட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா அதை பாசிட்டிவாக ஆக்குவார், பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா அதை நெகட்டிவாக ஆக்குவார் சனி. அதனால் சனியால் ஏற்படக்கூடிய கெடுதல்கள் அனைத்தையும், காரிய தடைகள் எல்லாத்தையும் குருவோட பார்வை உங்களுக்கு சரி செய்யும். அப்போ காரிய தடை நீங்கும், பாசிட்டிவ் எண்ணங்கள் அதிகரிக்கும் பொழுது ஒரு மனுஷனுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும் பொழுது நம்ம நல்லா இருப்போம். குரு பகவானோட ஒன்பதாம் பார்வை ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்குது. நீங்கள் என்ன நினச்சி முயற்சி செய்தீங்களோ அந்த முயற்சியில் வெற்றி உண்டு. நான் வேலைக்கு போவேன்னா கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போவீங்க. நான் படித்து முதல் மார்க் வாங்குவேன் அப்படின்னா கண்டிப்பாக படித்து முதல் மார்க் வாங்குவீங்க. அப்படி நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ அதாவே மாறிடுவீங்க நீங்கள் இனிமேல். இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி போலவே ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. குறிப்பாக ஐந்தாம் வீட்டுக்கு ராகு வராரு. ஒரு வகையில் பாவ கிரகம் ஐந்தாம் வீட்டில் இருப்பது பாதிப்பு அப்படின்னாலும் இது வந்து பார்த்திங்கன்னா கேது வந்து ஐந்தாம் இடத்துல இருந்துச்சுன்னா பாதிப்பு தான். ஆனால் ராகு இருக்கிறதால பாதிப்பு அப்படிங்கிறது குறையும். ஐந்தாம் இடத்து ராகுவால் நல்லா படித்த பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் மந்தமாக படிப்பாங்க, படித்தது மனசில் நிற்காது. இல்லை அப்படின்னா வீட்டுக்கு வரக்கூடிய வருவாய் திடீரென நிற்கும், திடீரென அதிர்ஷ்டம், இதெல்லாமே ஒரு சில காலத்தில் வரும். ஒருவேளை குழந்தைங்க வந்து நல்லா படித்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய வருவாய் அப்படிங்கிறது நிற்கும். இல்லை வருவாய் வருது அப்படின்னீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகள் ஒழுங்காக படிக்க மாட்டாங்க. இது ரெண்டில் ஒன்றை கண்டிப்பாக கொடுப்பாரு இந்த ராகு பகவான். பன்னெண்டுல இருந்த கேது பதினொன்னுல வராரு. என்ன பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்திலிருந்து விடுபடுவதற்கு உண்டான முக்கியமான வாய்ப்புகளை எல்லாத்தையும் இந்த கேது பகவான் கொடுப்பாரு. உங்களுக்கு பின்னால வரக்கூடிய சம்பவங்களை முன்கூட்டியே உணர்த்துவார் கேது பகவான். அப்ப கொஞ்சம் எச்சரிக்கையா நடந்துக்கலாம் துலாம் ராசிக்காரர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் சந்தோஷத்தையும் மனமகிழ்ச்சியையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஆண்டாவே இருக்கும்.